டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு சரிந்து வருவதால் diesel விலையை லிட்டருக்கு 3 ரூபாய் உயர்த்த மத்திய அரசு ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் அத்தியாவசிய பொருட்களின் விலை கிடுகிடுவென உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சர்வதேச சந்தை நிலவரங்களுக்கு ஏற்ப 15 நாட்களுக்கு ஒருமுறை petrol diesel விலையை எண்ணெய் நிறுவனங்கள் மாற்றி அமைத்து வருகின்றன. diesel விற்பனையால் ஏற்படும் இழப்பை ஈடுகட்ட எண்ணெய் நிறுவனங்கள் மாதந்தோறும் லிட்டருக்கு 50 காசுகள் உயர்த்தி கொள்ள மத்திய அரசும் அனுமதி வழங்கியது. இதனால் கடந்த 7 மாதங்களில் ஒவ்வொரு முறையும் 50 காசுகள் மட்டுமே diesel விலை உயர்ந்து வந்த நிலையில் தற்போது லிட்டருக்கு 3 ரூபாய் உயர்த்த மத்திய அரசு ஆலோசித்து வருகிறது. இதன் காரணமாக லாரி வாடகை கட்டணங்கள் உயரும் என்பதால் அத்தியாவசிய பொருட்கள் உட்பட அனைத்து பொருட்களின் விலையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். விலை உயர்வுக்கு எதிர்க்கட்சிகள் நிச்சயம் எதிர்ப்பு தெரிவிக்கும் என்பதால் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்ததும் விலை உயர்வு பற்றிய அறிவிப்பை மத்திய அரசு வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.